பண்றது ரொம்ப தப்புப்பா, இது யாரோடதான் அவங்க அழுவாங்களே அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பையன், என்னப்பா இவ்வளோ நேர்மையா இருக்கீங்கன்னு சொன்னதுக்கு, நான் நேர்மையா இருந்து எனக்கு ஒரு பரிசு கிடைச்சிச்சு, அதை பற்றி நான் உனக்கு சொல்லவா? இதுக்கு முன்னாடி வந்து நான் வண்ண பூசுகிற வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்பா வந்து அந்த அந்த ஊர் தலைவர் என்னை கூப்பிட்டு, நான் உனக்கு ஒரு வேலை வச்சிருக்கேன், என் படகுக்கு நீ வந்து வண்ணம் பூசுவியான்னு கேட்டதுக்கு நானும் சே சரிங்க ஏன்னு சொல்லிட்டு வண்ண பூ அவர் வந்து எவ்வளோ கூலி ஆகுன்னு கேட்டார். அதுக்கு நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகியான்னு சொன்னேன். அப்புறம் ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லுவோம். அவர் வண்ண பூசுகிற எல்லா இதையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. நான் வண்ணம் பூசிட்டு இருக்கும் போது அந்த படகுல ஒரு ஓட்டை இருந்துச்சு. ஐயோ என்ன ஓட்டை இருக்கே, நம்ம இப்படியே வண்ணம் பூசினா உயிருக்கு ஆபத்தாயிரும், நம்ம வந்து இதை அடைச்சிட்டு வண்ணம் பூசுவோன்னு சொல்லிட்டு அவர் வந்து அடைச்சிட்டு வண்ணம் பூசினாரு. அடுத்த நாள் வந்து அடுத்த நாள் வந்து படகொட்டி வந்து, ஐயா உங்க மனைவியும் பிள்ளைகளும் எங்கன்னு கேட்டாரு. அதுக்கு ஊர் தலைவர் அவங்க கோயில் சாமி கும்பிட படகுல போயிருக்காங்க சொல்லவும் படகோட்டிக்க வேர்த்து கொட்டி அப்பெல்லாம் படபடன்னு வந்து அந்த படகுல ஒரு ஓட்டு இருந்துச்சு, அது வந்து நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு சொல்லலான்னு இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்னார். என்ன சொல்ற, அதுல ஓட்டை இருந்துச்சான்னு சொல்லவும் அவங்க அவங்க மனைவியும் பிள்ளைகளும் அப்படியே சிரிச்சுட்டே வந்தாங்க. அடுத்த நாள் வந்து அடுத்த நாள் வந்து என்னைய வந்து இது காசு வாங்க கூப்பிட்டாரு. அப்போ நான் காசை வாங்கிட்டு எண்ணி பார்த்தா அதில் வந்து நிறைய நிறைய காசு இருந்துச்சு. ஐயா அதில் நிறைய காசு இருக்கு, இந்தாங்க மிச்ச காசுன்னு கொடுத்தேன். நான் ஒன்றும் தெரியாமல் கொடுக்குறேன், நான் வேணுக்கு தான் கொடுத்துருக்கேன். நீ மட்டும் அந்த படகுல இருக்க ஓட்டை அடைக்காம அடைக்காம இருந்திருந்தானா என் குடும்பம் இறந்தே போயிருக்கும் அப்படின்னு சொன்னார். இது உன் நேர்மைக்காக கிடைச்ச பரிசுன்னு சொன்னார். அப்போ இந்த காசு இந்த வச்சுக்கோன்னு சொன்னார். நான் வந்து வேணாம் ஏன்னு சொன்னேன். அவர் திரும்பி இந்த காசை வச்சுக்கோ, இது உனக்கு தான் அப்படின்னு சொன்னார். நான் வேணாம் ஏன்னு சொன்னேன். அப்புறம் திரும்பி அதே மாதிரி தான் சொன்னார். நான் நன்றி ஏன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்படி தான் நான் நேர்மையாக இப்படி தான் நான் நேர்மையாக இருப்பேன். அதுக்கு அந்த பையன் வந்து, அப்பா நீங்கள் சொன்னது புரிஞ்சிச்சுப்பா, இனிமேல் நானும் நேர்மையாக இருப்பேன்ப்பான்னு சொல்லி அப்பாவும் பையனும் அந்த அந்த பணமூட்டை எடுத்துட்டு காவல் நிலையத்தில் போய் கொடுக்க போனாங்க. அப்போ அந்த காவல் நிலையத்தை அடுத்த நாளே அந்த பணம் யாரோடதோ அவங்க கிட்டேயே கொடுத்துட்டாங்க. அந்த பையனுக்கு பாராட்டும் பரிசும் கிடைச்சது. இந்த கடையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம நேர்மையா இருக்கணும். அப்ப நம்மளுக்காக பரிசு நம்மளை தேடி நான் நேர்மையா இருப்பேன். இனிமே நீங்க நேர்மையா இருப்பீங்களா? நன்றி, வணக்கம்.